அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த விவசாய நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. நிறைய பேர் வந்து யூடியூப் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கிறது இல்லைன்னு சொல்கிறீங்க. அதனால் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் whatsapp channel லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா கூட அதில் அப்டேட் பண்ணுறதுல நீங்கள் செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான ப்ராப்பர்ட்டிஸ் வந்து வாங்கிக்கலாம். இந்த இடம் வந்து தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. தார் road முகப்பில் இருந்தே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. கிணறு five H P E free E B service மோட்டரோட உண்டு. road முகப்புலேயே ஆயிரம் அடி road முகப்புலேயே இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. தென்னை, முருங்கை, மாமரம், சப்போட்டா, நெல்லி, எலுமிச்சை, தர்பூசணி அது போல் வளர்க்குறதுக்கு ஏற்றதான ஒரு பூமியாக வந்துட்டு இந்த இடம் வந்து இருக்குது. ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம், நாசரேத், பேய்குளம் சரௌண்டிங் ஏரியாவில் இந்த இடம் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தோப்பு, பண்ணை நிலங்கள் அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு இடமா வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கும். ஒரு ஏக்கரோட விலை வந்து எட்டு லட்சம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாம் தான் நம்பர் வந்து எடுத்திருப்போம். இடம் வித்துருச்சுன்னு சொல்லிட்டு ப்ரெசண்ட்டாக போட்டதுக்கு எல்லாமே நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா இடம் இருக்குதா, வித்துருச்சா, டோக்கன் போட்டாங்களா, அந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. ஒரு ஏக்கரோட விலை எட்டு லட்சம் ரூபாய். கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப் லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.